சிவகங்கை ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பதினேழு பயனாளிகளுக்கு முப்பது லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுபது காவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கமும், சிறப்பாக பணிபுரிந்த நாற்பத்தி ஐந்து காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களுக்கும், அரசின் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த முன்னூற்று எண்பத்தி நான்கு அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நற்சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களையும் வழங்கினார்.
உங்களுக்கு.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும்.
சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்ததுடன் அறுபது காவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கமும், சிறப்பாக பணிபுரிந்த நாற்பத்தி ஐந்து காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களுக்கும் பதக்கங்களை வழங்கினார். இவ்விழாவில் ஒன்பது சமுதாய அமைப்புகளுக்கு மணிமேகலை விருதும், நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான விருது தொகைக்கான காசோலையையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டிலான உதவி உபகரணங்களும், முன்னாள் படைவீரர் நலத்துறையின் சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வருடாந்திர பராமரிப்பு தொகைக்கான ஆணையையும், வேளாண்மை துறையின் சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பயிர் விளைச்சல் போட்டிக்கான பரிசு தொகையும், படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் பதினேழு பயனாளிகளுக்கு முப்பது லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் வழங்கினார். மேலும் நூற்று ஐந்து காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களுக்கும் வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த முன்னூற்று எண்பத்து நான்கு அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் நற்சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிலம்பாட்டம், யோகா, கராத்தே உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத், தேவக்கோட்டை சார் ஆட்சியர் ஆயுஷ் வெங்கட் வட்ஸ், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வ சுரபி, அனைத்து துறை அரசு முதல் நிலை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சரியான ஆளா இருக்கு.